த்ரீ டேஸ் ஈவெண்ட் சொல்லியிருந்தாங்க. நான் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஃபோர் ஓ கிளாக் தான் வந்தேன். நான் வர்றப்ப வந்து எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. இது பெட்டர், நான் நேத்திக்கு வந்து இருந்திருக்கலாம் நினைக்கிறேன். நேத்திக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்தவங்கலாம் சொன்னாங்க நிறைய கைட்ஸ்லாம் வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நாங்கள் பார்க்குறப்ப வந்து பெரிய லெவலில் இல்லை. ஸோ கொஞ்சம் ஏரியாவில் வந்தோன்னா it may be benefit benefit.
இங்கே வந்தால் கைட் ஃபெஸ்டிவல்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம், நூறுரூவா டிக்கெட் கொடுத்து வந்தோம். ஆனால் இங்கே நம்ம பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. கைட்லாம் எல்லாம் இறக்கிட்டாங்க. மக்கள் எல்லாமே திரளாக இந்த மாதிரி வந்து ஏமாந்து போகிறாங்க. இந்த மாதிரி வலைத்தளங்களில் வந்து இது மாதிரி கைட் ஃபெஸ்டிவல் சிறப்பாக நடக்குதுன்னு சொல்லி இது பண்ணாங்க, வைரலாக இது பண்ணி விட்டுட்டாங்க. அதை நம்பி மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து ஏமாந்து போகிறாங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் நூறுரூபா வாங்குறாங்க. இதுலேருந்து வெளியூர்லேருந்து வர நபர்கள் எல்லாருமே வந்து இங்கே எதிர்பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் வந்து காசு கொடுத்து வந்து ஏமாந்து போகிறாங்க. இந்தமாரி ஒரு ஏமாற்றம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
எவ்வளோ தூரம் நடந்து வந்தீங்க? டிராஃபிக் எப்படி பண்ணாங்க?
டிராஃபிக்கு அங்கேருந்து வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆனவுடனே அங்கேருந்து வரத்தை காட்டியும் இங்கே எல்லாமே யாருமே எந்த ஃபெஸ்டிவலும் எதுவுமே நடக்கலை இங்கே எதிர்பார்த்த மாதிரி.
நேரம் நேரம்
இது ஒரு ஏமாற்றம் தான் இது எங்களுக்கு.
என்ன செய்யணுன்றீங்க அரசு இனிமேல் அடுத்த தடவையாவது?
இந்த மாதிரி மக்களை வந்து இந்த மாதிரி இணையதளத்தை வந்து இது மாதிரி விளம்பரப்படுத்தி மக்களை வந்து ஏமாற்றக்கூடாது. அதான்.
பேர்
என் பேர் மணிரத்னம்.
ஆ சொல்லுப்பா.
കേരളത്തിൽ നിന്നാണ് വരുന്നത്. അപ്പോൾ എവിടോ ദൂരം ട്രാവൽ பண்ணிட்டு
இவ்வளோ தூரம் ஒரு one by one one by ஆ
இல்லை, யாரா ஒருத்தர் சொல்லுங்க, அவர் கரெக்டாக இருக்கு. ஆ சொல்லு.
അത് പറഞ്ഞു.
ട്രാവൽ பண்ணிட்டு அதுக்கு ഒന്നും ഇല്ല, കാശ് നഷ്ടം. നൂറ് രൂപ ആകെ മൂന്നാല് കയറ്റ് ഇരിക്കും ഇപ്പോൾ.
ഒന്നുമില്ല, നഷ്ടമായി.
எவ்வளோ கொடுத்து பைசா எவ்வளோ கொடுத்து வந்தீங்க?
ഹൺഡ്രഡ് റുപ്പീസ് അത് കാണിച്ചു കൊടുത്താൽ.
ആ അഞ്ച് ആറാള് ഇത് ടിക്കറ്റ് എടുത്ത്
இல்லை இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வந்தீங்க.
ആ കൊടുത്ത് നമ്മളാകെ മൂന്നോ മൂന്ന് വട്ടം.
எத்தனை பட்டம் பார்த்தீங்க? மற்றபடி எதுவுமே இல்லையா?
ഏയ്, എതുമേ ഇല്ല.
നഷ്ടം, എക്സ്പെക്റ്റേഷൻ ഇല്ല.
പറഞ്ഞു അത് അതെന്ത് അതെ പ്രശ്നം, നഷ്ടം, ലോസ് പോതും.
கேரளாவில் இதை பார்க்கறது தான் வந்தீங்களா?
ആ ഇത് അത് വന്ന് കേരള നിന്ന് இவ்வளோ தூரம் வந்து നഷ്ടമായിരിക്ക്.
கேரளாவில் இருந்தா?
പോട്ടെ, പൈസ പോട്ടെ.
உங்க நேமு?
ആദിൽ.
ஆமாம். இல்லை.
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸு பீச் இது அரையாங்குப்பத்தில் சொன்னாங்க. சொல்ல பார்த்து நாங்கள் ஆர்வமாக வந்தோம். அவங்க காட்டின விளம்பரம் வந்து நிறைய பட்டங்கள் இருக்குது, இங்கே வந்து பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் நல்லா எக்ஸைட்டடாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபீஸை கட்டிட்டு கையில் டேபு கட்டினாங்க. பார்த்தாக்கா எந்த பட்டமும் இல்லை, மூணே மூணு பட்டம் தான் பறக்குது. வெறியும் வந்தாங்க, பீச்சில் விளாண்டாங்க. அதோட பேரண்ட்ஸு குட்டீஸ்லாம் போயினே இருக்கிறாங்க. எங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த சமுதாய தொண்டில் ஏமாற்றங்கள் தான் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.